ஃப்ரெண்ட்ஸ், முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏஜுக்கு மேலே தான் வந்து அந்த கண்ணுக்கு கீழே வந்து சுருக்கங்கள், அதாவது வயதாயிருச்சு அதனால இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு நிறைய பேருக்கு மோஸ்ட்லி எல்லாருக்குமே கண்ணுக்கு கீழே வந்து அந்த சுருக்கங்கள், அப்படி இல்லைன்னா சில கோடுகள் மாதிரி வந்து ஒரு சுருக்கத்துக்கு முந்தின ஸ்டேஜாக இருக்கும். ஸோ அது வந்து ஏன் வருது, அதோட தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்மளுக்கு தெரியும், ஒரு ஏஜுக்கு மேலேனா என்ன ஆயிருக்கும்னா அவங்க உடம்புல கொலாஜன் அப்படிங்கிற ஒரு காம்பனண்ட் வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கும். ஆனால் இப்போது அது இளம் வயதிலேயே வந்து அந்த கொலாஜன் வந்து குறைய ஆரம்பிக்குது. கொலாஜன் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் தான் நம்மளோட ஸ்கின்னோட ஸ்டிஃப்னஸ் தொங்காமல் இருக்கிறதுக்காகவும் wrinkles வராமல் இருக்கிறதுக்காகவும் உருவாக வேண்டிய ஒரு பொருள் வந்து கொலாஜன் தான். ஸோ இப்போ நம்ம எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ரீசண்டாக கொலாஜனே வந்துட்டு பவுடராக கிடைக்கிது, அதை எடுத்தால் கொலாஜன் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு நினச்சி நம்ம அதை கூட்டிகிட்டே இருக்கோம். ஆனால் எல்லாரும் செய்கிற ஒரு தப்பு வந்து கொலாஜன் மட்டுமே எடுக்கிறோமே தவிர, நீங்கள் வந்து உங்கள் உடம்பு நல்லா டைஜஸ்ட் ஆகி அந்த கொலாஜனை அப்சர்வ் பண்ணால் தான் நம்மளுக்கு கொலாஜன் வந்து உடம்புல கிடைக்கும். ஆனால் அந்த கான்செப்டை நம்ம யாருமே பார்க்கறது கிடையாது. பார்க்காம சப்ளிமெண்ட்ஸ் மட்டும் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். ஒன்று கொலாஜனை அப்சர்வ் பண்ணணும், இன்னொன்று கொலாஜன் வந்தால் தான் நம்ம ஸ்கின் வந்து டைட்டாக இருக்க முடியும்ல. ஸோ அதுக்காக ஏன் வந்து நம்ம உடம்புலேருந்து கொலாஜன் வந்து அப்சர்வ் பண்ண முடியலை அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்கள் உடம்புல உங்கள் டைஜஷன் மெட்டபாலிசம் வந்து கரெக்டாக இல்லை, டைஜஷன் வந்து சரியாகி உங்களோட சத்துக்கள் உறிஞ்சப்படலை. அப்போ சத்துக்கள் வந்து உறிஞ்சப்படாமல் இருந்துச்சு அப்படின்னா எப்படி கொலாஜன் கிடைக்கும்? இதுதான் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, நீங்கள் நல்ல கொழுப்பு உணவுகள் எடுக்கலை அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நம்மளோட ஸ்கின்னுக்கு அடியில் இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து கொழுப்பு படலங்கள் தான். அதுவும் இல்லாமல் நல்ல கொழுப்பு உணவுகள் எடுத்தால் மட்டுமே உங்கள் உடம்புல விட்டமின், கொழுப்பில் கரையிற விட்டமின்ஸ் இருக்குது நம்ம உடம்புல, அது வந்து உட்கிரகிக்கப்படும். அது என்னென்ன விட்டமின்ஸ்னால், நம்ம சின்ன வயசுலேருந்தே புக்ஸ்லாம் நம்ம ஸ்கூல் புக்ஸில் படிக்கிறது தான். விட்டமின் ஏ, டி, இ, கே இது நாலுமே வந்து கொழுப்பு பதார்த்தங்களில் இருந்து தான் வந்து பெறப்படும். ஸோ அப்போ அப்படிப்பட்ட நீங்கள் பாருங்கள், விட்டமின் ஏ வந்து ஸ்கின்னுக்கு தேவை, டியும் வேணும். எதுக்கு எடுத்தாலும் இப்போ விட்டமின் இ க்ரீம் போடுறேன், விட்டமின் இ ஆயில் யூஸ் பண்ணுறேன் சுருக்கத்துக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அப்போது இந்த எல்லா விட்டமின்ஸுமே நம்மளோட ஃபேட்டில் இருந்து தான், ஃபேட் இருந்தால் மட்டுமே இது உட்கிரகிக்கப்படும். அப்போது நீங்கள் ஃபேட் எடுக்கலைன்னா இந்த எந்த விட்டமின்ஸும் உங்களுக்கு கிடைக்காது. ஃபேட் அப்படின்னா ஒரு நல்ல கொழுப்புகள், அதாவது ஒரு நட்ஸ், கேஷ்யூ நட், ஆல்மண்ட், பாதாம், இந்த மாதிரி சூரியகாந்தி விதைகள், அந்த மாதிரியான விதைகள் எடுக்கிறது, இல்லைன்னா நல்ல ஆலிவ் ஆயில் இல்லை நெய் எடுக்கிறது, இந்த மாதிரி நல்ல கொழுப்பு பதார்த்தங்கள் உங்கள் உடம்புக்கு எது எந்த அளவுக்கு நீங்கள் ஒபிசிட்டியாக இருக்கீங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கு லிமிட் பண்ணி உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு தேவையான நல்ல கொழுப்புகள் எடுத்தால் மட்டுமே இந்த wrinkles வந்து அவாய்ட் பண்ண முடியும். அந்த கொழுப்பு பதார்த்தங்களும் பிளான்ட் பேசிஸில் 50% இருக்கலாம். அனிமல், அதாவது விலங்கு பொருளிலேருந்து கிடைக்கிற ஃபேட் வந்து 50% இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செகண்ட் என்ன அப்படின்னா, அடிக்கடி வந்து இந்த ரொம்ப சிஸ்டம் பார்த்துட்டே இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்துட்டு கண்ணை இப்படி அடிக்கடி இந்த இப்படி கண்ணோட சேர்த்து இந்த இடத்த வந்து தேய்ச்சிட்டே இருப்பாங்க. அப்படி தேய்க்கிறதுனாலையும் நம்ம ஒரு ஸ்கின்ல வந்து ஒரு எந்த ஒரு ஒரு ஃப்ரிக்ஷன் நம்ம அதை உராய்வர் கொடுத்தா கூட அது வந்து அதற்கு ஒரு எதிர்வினை உருவாக்கும். ஸோ அது அந்த எதிர்வினைனால தான் அந்த கண்ணில் வந்து சுருக்கங்கள் உருவாகும். இன்னொன்று, ரொம்ப சன்னில் எக்ஸ்போஸ் ஆகிறவங்களுக்கு, அல்ட்ரா சன்னோட ரேஸ் அதிகமாக படுறவங்களுக்கும் இங்கே வந்து கண்ணுக்கு கீழே அந்த மாதிரி லைன் வர ஆரம்பிக்கும். கடைசியாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஏஜிங், ஒரு வயசுக்கு மேலே கொலாஜன்ஸ் வந்து குறையிறதுனாலையும் நம்மளுக்கு அந்த கண்ணுக்கு கீழே வந்து wrinkles வர ஆரம்பிக்கும். ஓகே, இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பேக் பார்க்கலாம். ஒரு பேக்கு அண்ட் ஒரு சீரம், அதுக்கப்புறமா எந்தெந்த உணவுகள்லாம் இருந்து அந்த கொலாஜன் வந்து பூஸ்ட் பண்ணிக்க முடியும், ஏதாவது டைஜஷனை சரி பண்ணி கொலாஜனை வந்து அப்சர்வ் பண்ணிக்க வைக்க முடியும்னு பார்க்கலாம் friends. So first of all ஒரு பேக் பாருங்கள். அதில் வந்து ஹனி, உங்களுக்கு உங்கள் இதில் எவ்வளோ கண் அந்த எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தேன் எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக தயிர் எடுத்துக்கோங்க. ரெண்டுமே தேனும் தயிரும் ஈக்குவல் ஒரே பங்காக சம அளவாக எடுத்துக்கோங்க தேவைப்படுற அளவுக்கு. அது கூட 2 சொட்டு மாதுளம் பழத்தோட எசென்ஷியல் ஆயில் கிடைக்கிது, பொம்மக்ரானட் எசென்ஷியல் ஆயில். அப்படி கிடைக்கலன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து மாதுளம் பழம் வந்து கொஞ்சமாக எடுத்து அதை சாறு எடுத்துக்கோங்க. அந்த சாறை வந்து இந்த தயிரோட கலந்துக்கலாம். ஏன்னா அதில் வந்து அவ்வளோ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது அண்டு நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து கலர் கொடுக்குற தன்மையும் இருக்குது. அதோட சேர்த்து ரோஸ் எசென்ஷியல் ஆயில் 2 சொட்டு. இதுவுமே எசென்ஷியல் ஆயிலாக கிடைக்கலன்னா ஒன்றுமே இல்லை, ஒரு ரோஜாப்பூ இதழ்கள் வாங்கி அதை நல்லா நைட்டு ஊற வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணியில் அந்த எசன்ஸ் இறங்கிரும். அந்த தண்ணியும் வந்து இதில் கலந்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு கட்டி தயிர், அதே கூட வந்து ஹனி எடுக்கிறதுனால ஒரு பேக் மாதிரி கிடைக்கும். அது நல்லா போட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து வாஷ் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் வாரத்தில் 3 நாள் 4 நாள் யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அந்த wrinkles வந்து கொஞ்சம் மறைய ஆரம்பிக்கும். ஸோ ரொம்ப ட்ரையாக இருக்குது, அதே மாதிரி இந்த பேக் நீங்கள் போடுறது வந்து அந்த இடத்துல கொஞ்சம் நிற்கவே மாட்டுது அப்படின்னா கொஞ்சம் பாசி பயிறு மாவு வந்து நீங்கள் இதில் கலந்துக்கலாம். அப்போ ஒரு பேக் மாதிரி நல்லா நல்லா பிடிச்சிக்கும். காஞ்சதுக்கப்புறம் வந்து அதை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு ஆயில் எடுத்து லைட்டாக ஜஸ்ட் கோகனட் ஆயில், அந்த கோகனட் ஆயிலே போதும், தேங்காய் எண்ணெயே போதுமானது தான். அதை எடுத்து சிம்பிளாக ஒரு மசாஜ் கொடுத்துருங்க. ஸோ இதுதான். அடுத்து இதுக்கு சீரம் ஹெல்ப் பண்ணுமா? நான் நிறைய வீடியோஸில் அரோமா ஒரு பிளண்ட் DIY serum நீங்களாக வீட்டில் பண்ணிக்கிற ஒரு விஷயம் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அந்த சீரம் இதுக்கு ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு நீங்கள் எடுத்துக்க வேண்டிய எப்பயுமே வந்து எசென்ஷியல் ஆயில்ஸை டைரெக்டாக யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதுக்குன்னு ஒரு கேரியர் ஆயில், பேஸ் ஆயில் வேணும். ஸோ அதுக்கு தேங்காய் எண்ணெயுமே எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களால் ஜொஜோபா ஆயில், அப்படி இல்லைன்னா அர்கன் ஆயில்னு கிடைக்கும். இந்த ரெண்டுலையுமே நம்மளோட ஃபேட் கண்டென்ட் வந்து ஜாஸ்தி, ஒமேகா 3ன்னு சொல்கிறது. ஸோ இன்னும் கொஞ்சம் கோகனட் ஆயிலை விட இது கொஞ்சம் இன்னும் ஃபாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு ரெமெடி கொடுக்கும், நல்ல மாய்ஸ்சர் கொடுக்கும். அதனால அந்த ஈரப்பதம் கொடுக்கவும் அது வந்து உங்கள் அந்த wrinkles, அந்த சுருக்கங்கள், அந்த லைன்லாம் வந்து ரொம்ப சீக்கிரமாக மறைய ஆரம்பிக்கும். ஸோ எந்த ஆயில் எடுத்தாலும் ஒரு 50 ml எடுத்துக்கோங்க. அது கூட நான் சொல்கிற எசென்ஷியல் ஆயில்ஸ்லாம் மார்க் பண்ணிக்கோங்க. ஜிஞ்சர் எசென்ஷியல் ஆயில், அதாவது இஞ்சி எசென்ஷியல் ஆயிலாகவே கிடைக்குது. ஸோ அதுதான் கொலாஜனை வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்குரிய ஒரு இன்க்ரீடியன்ட். ஸோ அதுலேருந்து ஒரு 10 சொட்டு பொமக்ரானட், அதாவது மாதுளம்பழம் எசென்ஷியல் ஆயில் 10 சொட்டு, ரோஸ் ஹிப் ஆன்டி ஏஜிங்க்குனே உரிய ஒரு essential oil, vitamin A and C அதில் நிறையா இருக்குது. ஸோ அது வந்து 10 சொட்டு. லிக்கோரஸ் அதிமதுரம் அப்படிங்கிறது எந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் என்ன விஷயங்கள் இருந்தாலும் ஸ்கின்னோட கலரை டேர்ன் பண்ணுறதுக்குரிய ஒரு தன்மை அந்த அதிமதுரம் எசென்ஷியல் ஆயிலுக்கு இருக்குது. அது 10 சொட்டு. ஃப்ரான்கின்சன்ஸ், இது வந்து ட்ரை, எங்கே சுருக்கம் இருந்தாலும் போக்குறது. நான் ஏற்கனவே வந்து ஃபேஸோட ஆன்டி ஏஜிங், கையோட சுருக்கங்களுக்கெல்லாம் போட்டிருக்கேன். அது எல்லாத்துலேயுமே பேஸ் ஆயில் வந்து ஃப்ரான்கின்சன்ஸ் எசென்ஷியல் ஆயில், அது ஒரு 10 சொட்டு. ஏன்னா இதுதான் வந்து ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டியை வந்து நல்லா உறுதியாக, லூஸாக இருந்ததுன்னா அதை டைட் பண்ணுறதுக்குரிய தன்மையும் அந்த ஃப்ரான்கின்சன்ஸ்க்கு இருக்குது. ஸோ இது ஒரு 10 சொட்டு. இதெல்லாம் கலந்து வச்சுட்டு சும்மா கொஞ்சமாக தேவையாக, ஏன்னா நல்லா ஆயில் 50 ml கலந்துருக்கும். ஸோ எந்த சைடு எஃபெக்ட்டும் பண்ணாது. ஸோ இது ஒரு ஆயிலாக தான் இப்போ உங்கள் கையில் இருக்குது. அதை வந்து நல்லா 2 விரல் வச்சு கண்ணுக்கு கீழே நல்லா சுற்றி ஒரு குட்டி அப்படி ஒரு ப்ரெஷர் கொடுங்க.
இப்படி ப்ரெஷர் கொடுத்து ஸ்லைட்டாக மசாஜ் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, எந்த க்ரீம் யூஸ் பண்ணால் கூட நம்ம வந்து இப்படி கண்ணுக்கு பக்கத்தில் யூஸ் பண்ணும்போது அது வந்து நம்மளுக்கு சிலருக்கு அலர்ஜி வரும், ஏதாவது ஒரு விஷயம் அது உண்டு பண்ணும். அதே மாதிரி மேலே அப்ளை பண்ணவும் முடியாது. ஆனால் இந்த எசென்ஷியல் ஆயில்ஸ், அரோமா ஆயில்ஸ் வந்து அப்படி கிடையாது. ஸோ நீங்கள் வந்து தாராளமாக இப்படி சுற்றி நல்லாவே வந்து பண்ணலாம். பட் ரொம்ப அமுக்காமல் ஸ்மூத்தாக ஜென்டலாக மசாஜ் கொடுத்துட்டே வாங்க. ஸோ இது பண்ண பண்ண பண்ண, ஏன்னா 50 ml கலந்துருக்கீங்க, ரொம்ப நாளைக்கு வரும். ஸோ அது காலியாகிற வரைக்கும் அப்ளை பண்ணிகிட்டே இருங்க நல்லா. ஆனால் இப்படி சுருக்கங்களை இப்படி லைட்டாக அப்படி எடுத்து எடுத்து விட்டு மட்டும் மசாஜ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் பார்க்க முடியும். சப்போஸ் உங்களால் இந்த சீரம் மேக் பண்ண முடியலன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு இந்த சீரம் மட்டும் அனுப்புகிறோம். நீங்கள் அதை வந்து கெரியர் ஆயில், கோகனட் ஆயிலாக இருக்கலாம், இல்லை அர்கன் ஆயில், இல்லை ஜோஜோபா ஆயில், எதோடனாலும் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இப்போ நம்ம சொன்ன மாதிரி கொலாஜன் வந்து பாடி ஒன்று நம்ம உடம்புல டைஜஷனை தூண்டுற உணவுகளாக இருக்கணும், இல்லை கொலாஜன் ப்ரொடக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுற உணவுகளாக இருக்கணும், ஃபேட் கண்டென்ட் அதில் இருக்கணும். இப்படிப்பட்ட ஒரு சில உணவுகள் நான் சொல்கிறேன். அப்பப்போ முடிகிறப்பெல்லாம் அந்த உணவுகளை உங்கள் உடம்புல நிறையா சேர்த்துக்கோங்க. ஒன்று கொடமிளகா, நெல்லிக்காய், பப்பாளி, கொய்யாப்பழம், வெள்ளைப்பூடு, ஏதாவது ஒரு உருவத்தில் நிறைய வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. முந்திரி உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ சேர்த்துக்கலான்னு பார்த்து அதுக்கேற்ற அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. மிளகு, எல்லாத்துலேயும் மிளகு சேருங்க எல்லா உணவுகளையும். அதுவுமே வந்து ஏன்னா மிளகு சேர்க்கும் போது உங்கள் டைஜஷன், அதாவது செரிமான சக்தி வந்து மேம்படும். மேம்பட்டுச்சுன்னா எல்லா கொலாஜன் சத்துக்களாக இருக்கட்டும், விட்டமின் ஏ, டி, இ, ஸ்கின்னுக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷன்ஸும் உங்கள் ரத்தத்தில் வந்து நல்லா அப்சர்வ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், I hope இந்த வீடியோ ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கண்டென்ட் வந்து இன்றைக்கி நான் காலேஜ் கேர்ள்ஸ் கூட தேவைப்படுது, அந்த ஏஜ்ல இருந்து கூட இது ஆரம்பிக்குது. இது போத் எல்லா ஜெண்டருமே யூஸ் பண்ணலாம், boys and girls, men and women எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஸோ எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.